வணக்கம். உங்களுக்காக வைத்தியர் KANAGAMARIAPPAN. இன்றைய நோய்க்கான தீர்வு, அதாவது சின்ன பசங்களுக்கு முதற்கொண்டு பெரிய ஆளுக்கு முதற்கொண்டு நம்ம சாப்பிடும் போதோ இல்லை வயிற்று சூடு மூலியமாக இருக்கக்கூடிய வாய் புண்ணில் இருக்கக்கூடிய அந்த இளிரில் புண்ணு இருக்கும், உதடில் புண்ணு இருக்கும், இந்த மூணுத்தையும் போக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து, இயற்கை சார்ந்த வீட்டிலேயே செஞ்சு பயனளிக்கக்கூடிய மருந்தை பற்றி இப்போ நான் பேச போகிறேன். தேவையான, அதாவது எப்படி சொல்லணும்னா பொருள், தேவையான பொருள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த நோய் வந்தால், இது நோயின்னு கிடையாது, அந்த புண்ணு வந்துருச்சுனாவே நம்ம வந்து மூளை இல்லை இருக்கக்கூடிய நரம்புகளை வந்து கொஞ்சம் லேசாக பாதிப்பு தன்மை கொடுக்கும். அப்போ நமக்கு தலைவலி கொடுக்கும். அதேமாரி நம்ம சாப்பிடும் போதும் நம்ம தொண்டை வலி கொடுக்கும், பல்லு ஃபுல்லாகவே வலி கொடுக்கும். வாயை நம்ம திறந்தாலே அந்த அசைமானம் கொடுக்கும்போது நம்ம வலி கொடுக்கும். இந்த வலியை போக்கக்கூடிய மருந்தை பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். இது வந்து தேவையான பொருள், இந்த புண்ணை போக்கக்கூடிய தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ஒரு பவுல் ஒன்று எடுத்துங்க. பவுலில் சின்ன கிண்ணம் ஒன்று எடுத்துங்க. அந்த கிண்ணத்தில் ஒரு ஸ்பூனில் பாதி ஸ்பூன் அளவுக்கு நெய், அதேமாரி ஒரு ஸ்பூனில் பாதி ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் எடுத்துக்கணும். ஒரு 5 மில்லி தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கணும். இந்த மூணுத்தையும் அந்த சின்ன கிண்ணத்தில் லைட்டாக மெழுகுவர்த்தியில் இல்லை ஸ்டவ்வில் கூட லைட்டாக சூடு பண்ணுங்கள். சூடு பண்ணி ஒரு சின்ன கிண்ணத்தை வச்சு ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக அப்படியே கிண்டுங்க, எல்லாம் மிக்ஸ் ஆயிரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னா, நைட்டு தூங்க போயில நல்லா வாயில் நல்லா ஃபுல்லாக ப்ரெஷ் பண்ணிடணும். ப்ரெஷ் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு ஒரு சுடுதண்ணியில் கல் உப்பு கொஞ்சம் சேர்த்து போட்டு நல்லா அந்த தண்ணியை நல்லா வந்து வாய் கொப்பளிச்சு ப்ரெஷ் பண்ணிவிட்டு உப்பு தண்ணியில் வாய் கொப்பளிச்சிட்ட பிறகு இப்போ நம்ம சொன்ன அந்த நம்ம செஞ்சு வச்சுருக்க பக்குவத்தை எடுத்து அந்த வாய் ஃபுல்லாக உதடு கிதடு எல்லாமே போடலாம். போடும்போது நமக்கு அந்த புண்ணு வந்து உடனே வந்து ஆறக்கூடிய மருந்தை இப்போ நான் சொல்லியிருக்கேன். இது வந்து இந்த மருந்தை வந்து தொடர்ந்து ஒரு 3 நாள் நைட்டு நம்ம இது மாதிரி செஞ்சாலே போதும், அந்த வாய் புண்ணு ஆறிரும், இளிர் புண்ணு உதடு புண்ணு எல்லாமே ஆறிரும். அதேமாரி வாய் ஸ்மெல்லும் நமக்கு வந்து நல்லா வந்து குறைஞ்சிரும், வயிறு புண்ணும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். அப்போது வந்து நமக்கு வந்து எந்த வித அதிகபட்சமான வெளியே போய் நம்ம கடையில் போய் வாங்கக்கூடிய மருந்தை வச்சு நம்ம செய்ய தேவையில்லை. இது நம்ம வீட்டிலேயே செஞ்சு பயனளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து தான் இப்போ நான் சொல்லியிருக்கேன். இதுக்கு பற்றி எதுவுமே கிடையாது. யாருனாலும் நம்ம எப்படின்னா யூஸ் பண்ணலாம். சின்ன குழந்தைங்க முதற்கொண்டும் பெரிய ஆளுக்கு வரைக்கும் நம்ம வந்து இந்த மருந்தை நம்ம கண்டினியூஸாக நம்ம எப்படின்னா யூஸ் பண்ணலாம். ஆனால் வந்து எந்த வித பயமும் தேவையில்லை. கண்டினியூஸாக 3 நாள் செஞ்சாலே போதும், நல்லா அற்புதமான ரிசல்ட் கிடைக்கும். அந்த புண் எல்லாமே நல்லா வந்து ஆறிடும். அதனால நம்ம ஒரு எப்படி சொல்கிறதுனா, காரமான பொருளோ இல்லை வந்து சேவு மிச்சர் அந்த மாதிரிலாம் எப்படியா சாப்பிட முடியாது அந்த புண்ணு வந்தால். அதனால் வந்து இந்த மருந்து நம்ம போட்டால் அந்த புண்ணு உடனே ஆறிடும். அதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ காரம்னாலும் நம்ம சாப்பிட்லாம். முறுக்கு சிப்ஸு எதுனாலும் நம்ம சாப்பிட்லாம். சாப்பிடும் போது நமக்கு அந்த பல்லோட வலியும் இருக்காது, அந்த பல்லோட இளிரில் இருக்கக்கூடிய வலியும் நமக்கு வந்து நல்லா குறைஞ்சிரும். இந்த மருந்தை வீட்டிலேயே நீங்கள் செஞ்சு பயனளிக்கக்கூடிய மருந்தை பற்றி தான் இப்போ சொல்லியிருக்கேன். அற்புதமான மருந்து. முடிஞ்ச அளவுக்கு எல்லோருக்கும் இந்த மருந்தோட நன்மைகளை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாதான் எல்லோருக்கும் போய் சென்றடையும். வணக்கம்.